Theethum nandrum நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாகவே தமிழகத்தை உலுக்கி கொண்டிருக்க ஒரு மரணம்னு பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணம் தான் சொல்லலாம். அந்த விஷ சாராயத்தை அருந்தி 50க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அரசு வந்து அவங்களுக்கு நிவாரணம் என்ற பெயரில் 10 லட்சம் ரூபாயை இழப்பீட்டு தொகையாக இறந்தவர்களின் உடலுக்கு அறிவிச்சிருக்கு. இது குறித்து சமூக வலைதளங்களில் ஒரு பக்கம் ஆதரவும் ஒரு பக்கம் எதிர்ப்பு அலையும் பெருகி கொண்டே இருக்கு. சமூக வலைதளத்தில் சாமானிய மக்கள் பேசிட்டு இருக்கிறது தாண்டி அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் 10 லட்சம் எதுக்காக கொடுத்துருங்க, யார் அப்போ விட்டு பணத்தில் கொடுத்துருக்கீங்க அப்படின்றத பற்றி கேள்விகள் எழுப்பியிருக்காரு. இது சரியான கேள்விதானா? இதற்கான காரணங்கள் என்னென்ன? இழந்தவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? பொதுமக்களின் பார்வையில் இது எவ்வாறு பார்க்கப்படுகிறது அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் முழுசா பார்க்கலாம் வாங்க. இறந்தவர்களின் உடலுக்கு 10 லட்சம் எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இறந்தவர்களின் உடலுக்கு 10 லட்சம் கொடுப்பது வந்து இறந்தவர்களுக்காக கொடுக்கல, இறந்தவர்களின் குடும்பத்திற்காக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல விளக்கமும் கொடுத்துருக்காங்க. நாம்பளுமே வந்து செய்தி சேனல்கள் எல்லாத்தையுமே பார்க்குறோம். அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க, எனக்கு யார் இருக்கா, நான் படிக்கணும், அந்த மாணவன் சொல்கிறான் நான் வக்கீலுக்கு படிக்கணும், நான் டைரக்டர் ஆகணும், இப்படி போன்ற கனவுலாம் இருந்தது, எனக்கு யார் படிக்க வைப்பாங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாம் குழந்தைகள் வந்து கேட்டிருந்தாங்க, அழுதுருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, இறந்தவர்களை இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு, இறந்தவர்களை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யாரும் சந்திக்கல, நீங்களும் சந்திக்கல அப்படின்னு கேட்கும்போது, நான் என் தம்பிங்கிட்டலாம் சொல்லிட்டேன், யாரும் நேரில் போயிட்டுலாம் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. கள்ள சாராயம் குடிச்சு சத்து போவான், அவனெல்லாம் போய் நேரில் பார்க்கணுமா, இது அவங்கள ஊக்கப்படுத்துகிற மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. உள்ளபடியே வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, அண்ணன் ரொம்ப நேர்மையாளராச்சு, கள்ள சாராயத்தை கடுமையாக எதிர்க்கிறாரு, சாராயம் குடிச்சோன்னே நேரில் கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாரு, கொள்கையில ரொம்ப வலிமையா இருக்க, நாம் தமிழ் கட்சியில வந்து மது அருந்தக்கூடாதுன்ற கொள்கையில இருந்தாரு, இப்போ வந்து சாராயம் குடிச்சு செத்தா கூட நான் நேரில் வந்து பார்க்க மாட்டேன், அது ஒரு தீண்டாமையை விட ரொம்ப மோசமானது அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னு தம்பிகள் எல்லாம் உற்சாகத்தில் இருக்காங்க. அண்ணன் கிட்ட நாம சில கேள்விகளை நம்ம முன் வைக்கிறோம். நானுமே ஒரு பொது சாமானியனா இந்த கேள்வியை முன் வைக்கிறேன். ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு சிறைக்கு சென்ற எல்லோராலும் புகழப்படுகின்ற சின்ன அம்மா சசிகலா அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சென்று சந்திச்சு அதிமுகவினுடைய இணைப்பு பற்றிலாம் ஆலோசனை எல்லாம் கூறிட்டு வந்திருந்தாரு, பேசியிருந்தாரு. அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் நிறைய வந்தது. அப்போ அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னார். நாட்டினுடைய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சு கோடி கோடியா ஊழல் குற்றச்சாட்டுல உள்ளைக்கு சிறைக்கு போன ஒரு சிறை குற்றவாளி, அவங்களையெல்லாம் நேரில் போய் சந்திக்கலாம்.
அரசாங்கமே தேடக்கூடிய குற்றவாளி அப்படின்னு கருதப்படுற வீரப்பன் போன்றவர்லாம் என் முன்னோர்கள், அவர்கள் வந்து வரலாற்று இருக்கு. அவங்க தான் வந்து அண்டை மாநிலத்திலோடு சண்டையிட்டு வந்து என்னுடைய நதிகள் எல்லாம் காப்பாத்துறாங்க, வளங்கள் எல்லாம் காப்பாத்துறாங்க, வனக்காப்பாளன் அப்படின்ற இதுவெல்லாம் ஒரு புறம் அது குறித்து வரவேற்பு இருக்கு, எதிர்குரலும் இருக்கு. குற்றவாளியா அரசு சுமத்தப்படுற அவங்கள நேரில் போய் சந்திக்கலாம், அவங்களுடைய புகைப்படத்தை வைக்கலாம், அவங்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். ஆனால் வந்து இறந்து போன நீ இறந்தவனை போய் வந்து சுடுகாட்டில் ஒன்றும் போய் பார்க்க வேணாம், அவங்களுக்கு மாலை செலுத்த வேணாம், மருத்துவமனையில் போயிட்டு பார்க்க வேணாம், அவங்களுக்காக நீ கண்ணீர் செலுத்த வேணாம், எதையும் பண்ண வேணாம். நாங்கள் வந்து அதெல்லாம் கேட்கல. இறந்தவர்களுடைய குடும்பம், குழந்தைகள் நடுத்தெருவில் நிற்கிது, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலாம் இல்லையா? குறைந்தபட்சம் அப்பா தவறான வழியில சென்றதா இறந்துட்டாரு, நீங்க அது மாதிரி இருக்காதீங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம், வருத்தப்படாதீங்க, எதிர்காலம் இருக்கு, நல்லா படிங்க அப்படின்ற ஒரு ஆறுதலாச்சும் சொல்லலாம் இல்லையா? அதுவுமே இல்லை. பொதுமக்கள் சார்பாக வந்து பலரும் வந்து எதுக்காக எங்க வரி பணத்தில் 10 லட்சம் கொடுக்குறீங்க, எங்க வரி பணத்தில் எதுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, கள்ள சாராயம் குடிச்சவனுக்கு எதுக்கு வந்து பணம் கொடுக்கணும் பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வியை முன் வைக்கிறேன். ஓட்டுக்கு காசு கொடுப்பதும் தவறு, ஓட்டுக்கு காசு வாங்குவதும் தவறு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து வாக்காளரும் 99% வாக்காளர்கள் வந்து பணம் வாங்குறாங்க. அதை சரி செய்யறதுக்கு பணம் வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லை, அது நம்மளுடைய பணம் தான், நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டுக்கு பணம் வாங்குவது சட்டப்படி குற்றம். வாங்கிட்டு வாக்கு செலுத்துறீங்க, ஒரு ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, அவங்க ஏதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஏதாவது ஒன்று செய்கிறாங்க, உடனே எதுக்கு எதிர்ப்பு? 8 வழி சாலைக்கு எதிர்ப்பு, மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு எதிர்ப்பு, இப்படி எல்லா திட்டங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. கேட்டால் நீங்கள் தான் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு உங்கள் வாக்கை தான் வித்துட்டீங்கல்ல, நீங்களே ஒரு குற்றவாளி தானே. அதன் பிறகு நீங்கள் எதற்கு அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறீங்க, போராட்டங்கள்லாம் எழுப்புறீங்க அப்படின்ற கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்களான்னு தெரியல. ரொம்ப சாமர்த்தியமாக பொதுமக்களும் ஏன் வரி பணம், ஏன் வரி பணம், ஏன் வரி பணத்தில் எதுக்கு இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பி தன்னை வந்து உத்தமர்கள் போலையும் கட்டமைச்சுக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து அண்ணன் சொல்றாரு, சீமான் அண்ணன் சொல்றாரு, மீனவர்கள்லாம் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க, கடல்ல செத்துறாங்க, சுட்டு படுகொலை செய்யப்படுறாங்க, நாட்டுக்காக போராடினா என்னுடைய இராணுவ வீரர்களுக்கெல்லாம் எந்த பணமும் தரப்படுறதில்ல, அப்படி இருக்கும்போது இவங்களை எதுக்கு ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. வாரிசு கோட்டாலாம் ஒன்று இருக்கு, இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க, மத்திய அரசு இன்னமும் அந்த திட்டங்களை வச்சிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இழந்தவர்களுக்கு உடனடியாக வந்து அவர்களுக்கென்று மாதா மாதம் ஊதியம் இருந்தது, அவர்களுக்கென்று வந்து அவர்கள் இறந்தால் அவர்களுக்கான அரசு கொடுக்க வேண்டிய நிதியை முறை ரீதியாக எல்லாமே கொடுக்கும், அது எல்லாமே இருக்கு. மத்திய அரசு இராணுவ வீரர்களுக்கு எவ்வளோ சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்றது உலகம் அறியும், அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
அப்படி இருக்கும்போது சும்மா பொத்தாம் பொதுவில் ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு போகிறது. நாம் வந்து தினந்தோறும் அரசு விற்கிற மதுபானங்களை குடித்து இறந்து போகிறவங்களுக்கு நிவாரணம் வேணும்னு நம்ம கேட்கல, அது அவங்க அரசும் கொடுக்கறதில்ல. இது வந்து அரசு சைடில் நடக்கிற ஒரு சிறிய தவறு, பெரிய தவறுனே வச்சுப்போமே. அரசினுடைய கையால் ஆகாத தனம் தான் இது. வந்து அரசு செஞ்சது சரியா சரியில்லையா அதை பற்றி நம்ம பேசல. இந்த நிவாரணம் கொடுக்கப்படணுமா கொடுக்கப்படக்கூடாதா அதை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தை வந்து இறந்ததுக்கு அப்புறம் கூட போயிட்டு நேரில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு அணுகுமுறை எவ்வளோ ஒரு வன்மமானது, எவ்வளோ ஒரு கேவலமானது, எவ்வளோ ஒரு தவறான வழி நடத்துறது அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு ஒரு சட்டம்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்லுவார், என்ன பெரிய கொள்கை கொள்கை, நாம் தமிழர் கட்சியில் வந்து மதுவே அருந்தக்கூடாது. அவர் மீதே மது அருந்துற குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய வைக்கிறாங்க. அது வந்து பொதுமக்களாகிய நீங்கள் தான் உண்மையாக பொய்யான்றதை பரிசீலனை செய்யணும். அவர் கட்சியில் உள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை எல்லா பொறுப்பாளர்களும் மதுக்கு அப்பாற்பட்டு தான் வந்து சாராயங்கள் குடிக்காம மதுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்கன்றா பார்த்தா கேள்விக்குறியெல்லாம் சத்தியமாக கிடையாது, சரிங்களா? அது எல்லாமே பொய். உடனே அவர் அண்ணன் வந்து சொல்கிறார், ரஜி எப்படி அவர் வந்து தனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் பேசிடுவார். அவருக்கு தேவை எல்லாரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க, நாம ஒரு கருத்து சொன்னோம், அரசுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லணும், அவ்வளோதான். நடிகர்கள் நாடாளக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் விஜய் வந்தால் என் தம்பி ஆளலாம் அப்படின்னு சொல்லுவார். ரஜினிகாந்த் வந்தால் ஆளக்கூடாது, ரஜினிகாந்த் அடிக்கிற அடியில் ரஜினிகாந்தே வரக்கூடாது அப்படின்னாரு. கேட்டால் நீங்களும் நடிகர் தானே, கொள்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் வந்து ரசிகர்களை சந்திக்கல, நான் வந்து என்னுடைய தொண்டர்களை தான் சந்தித்தேன், என்னுடைய வாக்காளர்களை சந்தித்தேன், என்னுடைய தம்பிகளை சந்தித்தேன் அப்படின்னாரு. இன்னும் விஜய் வந்து கட்சி அறிவிக்க போறேன்னு சொல்லியிருக்காரே தவிர அவருடைய கட்சியினுடைய சின்ன என்ன, கொடி என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர் வந்தால் என்ன செய்வார், செய்ய மாட்டார், அவர் தத்துவம் என்ன, அவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறாரா அல்ல இந்துத்துவா முன்னெடுக்கிறாரா, அவர் வந்து எதை எடுக்கிறாரு எதுவுமே தெரியாது. ஒன்றும் கொள்கையே வெளியிடலை. அதுக்குள்ளே வந்து கரைப்படியாத கைகள் என்ன பண்ணிட்டாரு? கரைப்படியாத கைகள், ரஜினிகாந்தோடைய கைகள் என்ன கரைப்படிஞ்சிருச்சு? அவர் அரசியலுக்கு வரும்போதே எதிர்ப்பு தெரிவிக்கிற நீங்க விஜய் வரட்டும், அரசியலுக்கு வரட்டும், மக்களை சந்திக்கட்டும், போராட்டங்களை முன்னெடுக்கட்டும், அவருடைய கோட்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக உடன்பட்டு நாங்கள் அதன் பிறகு கூட்டணி பற்றி பேசுவோம். விஜய் என் தம்பி தான், ஆனால் அதுக்காக அரசியலில் வந்து வந்தவுடனே கூட்டணி அமைச்சிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர்லாம் எதுவுமே எங்கேயுமே சொல்கிறதே கிடையாது. இதை வந்து அப்படியே அவர் பேசுறது எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்கணும்னா அவருடைய நோக்கம் என்ன, அவர் ஏன் அப்படி பேசுறாருன்றதை நம்மளால நல்லா உணர முடியும். இப்போ கூட சொல்கிறாரு, நாம் வந்து இராணுவ வீரர்களுக்கோ அல்லது மீனவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ காவல்துறையினர்களுக்கோ வந்து இழப்பீடு வழங்கக்கூடாது, அது போக்குவரத்து துறையில் பணியாற்றுறவங்களுக்கு இழப்பீடு வழங்கக்கூடாது அப்படின்னு நம்ம கேட்கல. அவருடைய கோரிக்கை நியாயமானது, கேட்கட்டும்.
இடஒதுக்கீடுல வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடை அண்ணன் கருணாஸ், நடிகர் கருணாஸ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது, என் தம்பி அதெல்லாம் எதிர்த்து இருக்க கூடாது, அவனுக்கு அந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வேணும்னா எனக்கும் குடுறா தம்பி, எனக்கும் குடுறா தம்பி அப்படின்னு சொல்லி வேணா கேட்டிருக்கலாமே தவிர, ஆனால் அவர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தது தப்பு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கறது தப்பு, இவர் சொன்னா சரி, கருணாஸ் சொன்னா தப்பு. கேளு, சாராயம் குடிச்சு இறந்து போறவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்களே, என் மீனவர்களுக்கும் கொடுங்க, அவங்களும் வாழ்வாதாரம் இழந்திருக்கிறாங்கன்னு ஒரு கோரிக்கை வைங்க, அது ஆரோக்கியமானதா இருக்கும். இறந்து போய் அவனே குடும்பத்தை இழந்து, தாய் தந்தையரை இழந்து, தாத்தா பாட்டி இழந்து, அவனே வந்து நரக வழியில வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுடைய மனசை புண்படுத்தும் விதமா வந்து சாராயத்தை குடிச்சோன்னு போய் நேரில் போய் சந்திக்கணுமா, அதெல்லாம் நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவர்கள், அந்த சிறுவர்களினுடைய மனசு எவ்வளோ வருத்தப்படும். இறந்தும் தன்னுடைய தந்தை வந்து தனக்கு ஒரு பெரிய அவப்பேரை ஏற்படுத்திட்டு போயிட்டாரு அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்வோடு தான் வாழ்நாள் முழுக்க வாழ வேண்டிய ஒரு சூழல் வருமே தவிர, ஒரு அன்பு பிணைப்பு எதுவுமே அந்த குழந்தைகளுக்கு கிடைக்காது இல்லையா? இதை பற்றி அண்ணன் சீமான் வந்து ஒரு நொடி எதுவும் பரிசீலனை செய்யாம பொத்தாம் பொதுவில் மற்றவர்களை காயப்படுத்துற மாதிரி சொல்லியிருக்காரு. நீ நேரில் போங்க, நேரில் போய் சென்றாதான் அந்த குடும்ப அவல நிலை என்ன, அந்த குடிசை வீட்டில் வாழ்றவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். போகாமலே அவர் இப்படி சொல்லிடுவார். இறந்தவரில் உங்களுடைய கட்சியினுடைய தம்பிகள், உங்க கட்சி தம்பிகளுடைய குடும்பம் அப்படி இருந்தால் நீங்க அப்படிதான் சொல்லுவீங்களா? யோசிச்சு பாருங்க. தனக்கென்று வழிகள் வந்தால் மட்டுமே இது தெரியுமே தவிர, ஏதோ ஒரு மூலையில சென்னையில சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மற்றவர்களுடைய பணத்தில் வாழ்வை கழித்து கொண்டிருக்கும் அண்ணன் சீமான் போன்ற ஆட்களுக்கா எளிய மக்களினுடைய பட்டியல் சமூக விளிம்பு நிலை உழைக்கும் வர்க்கங்களினுடைய வழி எப்படி தெரியும்? எனவே வந்து அண்ணன் சீமான் இது போன்று சொன்னது வந்து உண்மையிலேயே வந்து கண்டனத்திற்குரிய விஷயம். Theethum nandrum வலைஒலி சார்பாக நாங்கள் வன்மையாக அதை கண்டிக்கின்றோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.